ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களோட நேரத்தையும் பணத்தையும் ரொம்பவே மிச்சப்படுத்தலாம். இது போல் நம்ம பருப்பு வேக வைக்கும்போது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நமக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆயில் ஆட் பண்ணுறதுனால நம்மளோட பருப்பு சட்டுன்னு வெந்து வந்துருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது கூட பருப்பு கூட நம்ம ஏதாவது ஒரு காய்கறிகள் சேர்ப்போம். அந்த காய்கறிகளை டைரக்டாக நம்ம சேர்க்கறனால நம்ம பருப்பு வந்து சீக்கிரம் வேகலைனாலும் நம்ம வந்து மத்து போட்டு நம்ம கடைஞ்சி எடுப்போம். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம ஒன்றா போட்டு வேக வைக்கிறனால நமக்கு சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இது போல் நீங்கள் டிஃபன் பாக்ஸில் காய்கறிகள் போட்டு வேக வைக்கிறனால நம்மளோட காயும் வந்து வந்துடும். சேம் டைம் நம்மளோட பருப்பும் வெந்துருங்க. பருப்பு நீங்கள் வேகலைனாலும் அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி நம்ம வந்து மத்து போட்டு கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஆயில் ஆட் பண்ணாதனால பருப்பு பாருங்கள் சூப்பராக வெந்து வந்துருச்சு. சேம் டைம் நம்மளோட காய்கறிகளையும் வந்து வந்துருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் ஒரு பாத்திரத்தில் தாளிப்பு கொடுத்து மசாலா போட்டு நம்ம குழம்ப கூட்டி வச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க. டிப் நம்பர் 2. டிப் நம்பர் 2ல் நாப்தலின் பால்ஸ் எடுத்திருக்காங்க. இது எதுக்கு எடுத்திருக்கேன்னு சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது போல் ஒரு சின்னதாக ஒரு பாக்ஸ் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பாக்ஸ் இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஜாம் பாக்ஸ் இருந்துச்சுன்னா அதை கூட எடுத்துக்கலாம். இது போல் நம்ம நாப்தலின் பால்ஸை ஒரு 4 பால்ஸை நம்ம அம்மியில் நல்லா பவுடர் ஆக்கி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறேங்க. இது கூட நம்ம ஒரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா எந்த கம்ஃபர்ட் தாங்க. உங்கள் வீட்டில் எந்த ஃப்ராக்ரன்ஸ் கம்ஃபர்ட்டாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இது கம்ஃபர்ட்டை வந்து இது போல் நம்ம நாப்தலின் பால்ஸ் பவுடரோட ஆட் பண்ணிக்கலாம். இது எதுக்காகனா மழைக்காலங்களில் நார்மலாக வெயில் டைம்லேயும் சரிங்க, நம்மளோட பாத்ரூம் வாசனையாக இருக்கணும். நம்ம கடையில் ஓடோனில் வாங்கி வைப்போம். நம்ம கடையில் ஓடோனில் வந்து 70 ரூபா விற்குங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்து வைக்கிறனால ஒரு 10 நாள் 15 நாள் தாங்க வரும் அந்த வாசனையே. அதுக்கு மேலே அந்த வாசனை முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் காசு போட்டு வாங்காதீங்க. நம்மளோட பாத்ரூம் வாசனையாக இருக்கணும்னா நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ஓடோனில் வீட்லேயே ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்மளே வீட்டில் ரெடி பண்ணிட்டோம். ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு டிப்ஸும் கூட. ரொம்பவே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நானும் இதே போல் தாங்க எங்கள் பாத்ரூம்லேயும் நானும் இதே போல் செஞ்சு வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி விடுங்க. டிப் நம்பர் 3, தண்ணியில் கற்பூரத்தை போட்டு பாருங்கள், ரொம்பவே ஷாக் ஆயிடுவீங்கன்னு சொல்லியிருப்பேன். அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுக்கோங்க. இது கூட ஒரு 4 கற்பூரத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கற்பூரம் எதுக்கு ஆட் பண்ணுறேன்னு சொல்கிறேங்க. நம்ம மா போடுறப்பெல்லாம் இது போல் நீங்கள் 2 கற்பூரத்தை ஆட் பண்ணி நம்ம மா போடுறதுனால நம்மளோட டைல்ஸ் வந்து ரொம்பவே ஷைனிங்காகவும் இருக்கும். அதே சமயம் பூச்சி தொல்லை, கரப்பான் பூச்சி தொல்லை, எறும்பு தொல்லை இந்த மாதிரியெல்லாம் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட வீடுமே வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எஃபெக்டிவான ஒரு டிப்ஸும் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
டிப் நம்பர் 4, தினமும் ஒரு டம்ளர் சீரக தண்ணீர் குடிங்க. சீரக தண்ணீர் குடிக்கிறனால நமக்கு என்ன பெனிஃபிட்னு பார்க்கலாம். நம்மளோட இதய தசைகளை வலுப்படுத்துதுங்க, கொலஸ்ட்ரால் அளவை குறைக்குதுங்க. சீரக தண்ணீர்ல ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. அதுல முக்கியமான ஒரு 5 நன்மைகள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துங்க நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குதுங்க. ரெண்டாவது செரிமான பிரச்சனையை தீர்க்குதுங்க. மூணாவது பாலூட்டும் தாய்மார்களுக்கு மாதவிடாய் பிரச்சனையை வந்து சரி செய்யுதுங்க. நாலாவது ஆரோக்கியமான இளமையான சருமத்தை கொடுக்குதுங்க. ஐந்தாவது இதயத்தை ஆரோக்கியமா வச்சுக்குதுங்க. ஆறாவது ஒரு டிப்ஸ் சொல்றேங்க, ரத்த சர்க்கரை அளவு வந்து கட்டுப்படுத்துதுங்க இந்த சீரக தண்ணி. அவ்வளோதாங்க, நம்ம சீரக தண்ணியில இவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பா இப்பவே நீங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. டிப் நம்பர் 5. டிப் நம்பர் 5ல ஒரு பக்கெட்ல தண்ணி எடுத்துருக்கேங்க. இது கூட ஒரு 2 கற்பூரத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது போல் நல்லா பவுடர் ஆக்கி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கற்பூரம் நம்ம எதுக்கு ஆட் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறேங்க. நம்ம வீட்டில் மாவு துடைக்கிற குச்சி உடஞ்சி போச்சுன்னா அந்த குச்சியை தூக்கி போடாதீங்க. இது போல் நீங்கள் ஒரு வேஸ்டான ஒரு துணியில் லப்பர் பேண்ட் போட்டு இது போல் முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த கற்பூர தண்ணியை இது போல் நம்ம நனைச்சி எடுத்துக்கலாம். இது நம்ம எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போறோம்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் அடிக்கடி வந்து ஒட்டுற பிரச்சனை தாங்க அதிகமாக இருக்கும். நம்ம எப்படி தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணாலுமே ஒட்டுற அடிக்கடி ஒட்டுற பிரச்சனை தாங்க இருக்கும். இந்த மாதிரி ஒட்டுற வராமல் இருக்கிறதுக்கு இது போல் நீங்கள் கற்பூர தண்ணியில நனைச்சிட்டு அந்த செவுத்தோட மேலே ஓரங்கள்லாம் இது போல் நீங்கள் தடவி விட்டீங்க அப்படின்னா சீக்கிரமும் நமக்கு வந்து ஒட்டுற பிடிக்கவே பிடிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. டிப் நம்பர் 6. டிப் நம்பர் 6ல் மழை காலத்தில் குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி கிளைமேட் சேஞ்சஸ்னால சளி பிடிச்சிக்குங்க. சளி பிரச்சனையை ஈஸியாக போக்குறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க பொருள் போதுங்க. இது போல் நீங்கள் ஒரு குழிக்கரண்டியில் நம்ம தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணதுக்கப்புறம் இது கூட ஒரு கற்பூரத்தை நல்லா பவுடர் ஆக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பில் வைக்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா இது வந்து நமக்கு சளி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இது உடம்பு முழுக்க தேய்ச்சி விட்டுக்கோங்க. இது நமக்கு தேய்க்கிறனால சளி பிரச்சனை இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரலும் நான் சொன்ன டிப்ஸ் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம். நம்ம கேஸ் ஸ்டவ் பர்னர்ல அடிக்கடி விட்டு விட்டு எரியும். இதனால நீங்க ஸ்டவ் ரிப்பேர் பண்ண கடைக்கு கொண்டு போனா அதிக காசு கேட்பாங்க. இதை தவிர்க்கிறதுக்கு காசே செலவில்லாத நம்ம வீட்லயே இருக்கிற வேஸ்டா தூக்கி போடுற அந்த மாத்திரை அட்டை போதுங்க. உங்க பர்னர் ஓட்டையை ஈஸியா வீட்லயே சரி செய்யலாம். அதை எப்படின்னு பார்க்கலாம். மாத்திரை அட்டை ஒன்று எடுத்துக்கோங்க. இது போல நீங்க ஓரத்துல கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மெலிசா இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வச்சு நம்ம பர்னர் கிளீன் பண்ண போறோம். இந்த மாத்திரை அட்டை கவர் இது போல நீங்க பர்னர்ல எல்லா ஓட்டைகளிலும் அல்லது எந்த இடத்துல விட்டு விட்டு எரியுதோ அந்த பகுதியில நீங்க இது போல குத்தி குத்தி விடுங்க. நம்ம பர்னர்ல ஈஸியா அடைப்பை சரி செய்யலாம். இப்போ பாருங்க, ரொம்பவே ஈஸியாக சரி செஞ்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. வேஸ்ட்டாக தூக்கி போடுற மாத்திரை அட்டை கவரில் இவ்வளோ விஷயம் இருக்கான்னு யோசிப்பீங்க. டிப் நம்பர் 2, உங்கள் பணத்தை இப்படியும் மிச்சப்படுத்தலாமா? அது என்னன்னு பார்க்கலாம். துணி வாஷ் பண்ணுறப்ப துணிகளுக்கு நீங்கள் வாசனைக்கு கம்ஃபர்ட் யூஸ் பண்ணுவீங்க. இனி கம்ஃபர்ட் தேவையில்லைங்க. இது போல் நீங்கள் இந்த ஒரு பொருளை சேர்த்து பாருங்கள். உங்கள் துணிகள் வாசனையாகவும் லாண்ட்ரியில் போட்டு எடுத்தால் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் துணிகளுக்கு ஷைனிங் லுக்கும் கொடுக்குங்க. அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு இது போல் நீங்கள் 1 ருபி ஷாம்பு ஒன்று எடுத்துக்கோங்க. அது எந்த பிராண்ட் ஷாம்புவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. நீங்கள் ஷாம்பு எடுத்து இது போல் நீங்கள் துணி வாஷ் பண்ணுறப்ப அலாசுறப்ப இது போல் நீங்கள் அந்த ஷாம்புவை ஆட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே துணிகளுக்கு வந்து வாசனையாகவும் அதே போல் வந்து நம்ம துணிகள் வந்து ஒரு ஷைனிங் லுக்கும் தருங்க. நீங்கள் கையில் துவைக்கிறீங்க அப்படின்னா துவைச்சதுக்கப்புறம் அலசுறப்ப உங்கள் துணிகளுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஷாம்பு எவ்வளோ ஷாம்பு உங்களுக்கு போடணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. உங்கள் துணிகள் லாண்ட்ரியில் போட்டு எடுத்தால் எந்த மாதிரி இருக்குமோ அது போல் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. டிப் நம்பர் 3, உங்களுக்கு உடம்பு சரியில்லாத சமயத்தில் பாத்திரம் கழுவ முடியாது. கழுவ முடியாத சமயத்தில் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இனி ஒரு நேரத்தில் பாத்திரம் கழுவி எடுத்துடலாம். அதுக்கு ஒரு சின்ன பக்கெட்டில் ஒரு 3/4 பக்கெட் தண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே நம்ம இப்போ சேர்க்க போகிறது வினிகர் தாங்க. இந்த வினிகர் நீங்கள் 2 மூடி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வினிகர் நம்ம சேர்க்கறதுனால நம்மளோட பாத்திரங்களுக்கு வந்து எவ்வளோ ஒரு விடாப்புடியான கரைகள் இருந்தாலுமே அதை ஈஸியாக ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ இது கூட நம்ம விம் லிக்விட் ஆட் பண்ண போகிறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் விம் லிக்விட் add பண்ணிக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம ரெண்டையும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா அந்த தண்ணி ஃபுல்லாகவே நுரைகள் வர மாதிரி நீங்கள் இது போல் நீங்கள் அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட தண்ணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோட நம்ம கழுவுற பாத்திரத்தை எல்லாத்தையும் ஆட் பண்ண போகிறோம். உங்ககிட்ட அந்த பேசனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாத்திரத்தை நீங்கள் எடுத்து அதோட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பாத்திரம் ஃபுல்லாகவே அந்த தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இது எதுக்காக நம்ம போடுறோம் அப்படின்னா, நம்ம இது போட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சோம் அப்படின்னா நம்மளோட பாத்திரத்தை ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம வாஷ் பண்ணுறப்ப டேப் வாட்டரை நீங்கள் தண்ணியை திருவி விட்டோ இல்லை வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி நீங்கள் கழுவுறீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரப்பரோ இல்லை சோப்போ போட தேவையில்லைங்க. நீங்கள் வெறும் தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்தாவே போதுங்க. ஈஸியாக எந்த ஒரு கரைகள் இருந்தாலுமே நம்ம வினிகரும் விம் லிக்விடும் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நம்மளோட பாத்திரங்களுக்கு ஒரு ஷைனிங் லுக்கை கொடுக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ஒரு டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் பாத்திரம் கழுவ முடியல, கழுவ முடியாத சமயத்தில் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம சேனலில் இதே போலவே நிறைய டிப்ஸ் வீடியோஸ் போட்டு வரோம். பார்க்காதவங்க நம்ம சேனல் பேஜை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் போட்டுக்கிட்டே வரோம். பார்க்காதவங்க நம்ம சேனல் பேஜை செக் பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் அன்றாட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு சில டிப்ஸ் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லா பாத்திரமுமே கழுவி எடுத்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி விடுங்க. டிப் நம்பர் 4ல் நம்ம டெய்லி சமைக்கிற அடுப்பை க்ளீனாக நீட்டாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு சமைக்கிறதுக்கே தோணும். நீங்கள் இது போல் நீங்கள் டெய்லியுமே சமைச்சதுக்கப்புறம் அந்த அடுப்பை இது போல் நீங்கள் அடுப்பு துடைக்கிறதுக்கு வச்சுருக்கிற அந்த துணியில் அந்த மேலே இருக்கிற அந்த சமைச்சதுக்கப்புறம் அந்த அரிசி சாப்பாடு அந்த சாதம் வடித்த கஞ்சி தண்ணி குழம்பு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடுங்க. இது போல் நீங்கள் அதே துணியை வந்து ஈரத்தில் நனைச்சதுக்கப்புறம் இது போல் நீங்கள் மேலே இருக்க அந்த குழம்பு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடுங்க. அந்த கரைகள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் அதே துணியை திரும்பவும் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் இதே போல் நீங்கள் தொடச்சி எடுத்துக்கோங்க. டெய்லியுமே உங்கள் அடுப்பை வந்து க்ளீனாக நீட்டாக வச்சுக்கோங்க. டெய்லியுமே நீங்கள் தொடச்சிங்க அப்படின்னா எந்த ஒரு வேலையுமே ஈஸியாக இருக்கும். வந்து நம்ம அடுப்பு வந்து ரொம்ப நாளைக்கு உழைக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் இது போல் ட்ரையான கிளாத் ஒன்று வச்சு இது போல் நீங்கள் தொடச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட அடுப்பை ஈஸியாக தொடச்சிடலாம். எல்லாத்துக்குமே சமைச்சதுக்கப்புறம் அடுப்பு துடைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இது போல் நீங்கள் ஈஸி மெத்தடாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் thanks for வாட்சிங். பாய்.